எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு நான்கு, தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு, செயல்பாடு இரண்டு, பறவையின் பயணம். வணக்கம் குழந்தைகளே. நாம இன்னைக்கு தமிழ்நாட்டின் இயற்கை நில அமைப்புகளை பத்தி ஒரு பறவையின் பயணத்தின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். மயிலா என்ற குட்டி பறவை ஒரு மரத்தில் உள்ள பறவை கூட்டில் தனது அம்மா பறவை இரை தேடி கொண்டு வர அதனை உண்டு இன்பமாக வாழ்ந்து வந்தது. சில நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குட்டிப் பறவையும் பறக்க கற்றுக்கொண்டது. தானாக பறக்க கற்றுக்கொண்டதால் தனியே பறக்க ஆசைப்பட்டது. அதனால் தன் அம்மாவிடம் தனியே பறந்து சென்று மற்ற இடங்களையும் பார்த்து வர அனுமதி கேட்டது. அம்மாவும் மயிலாவுக்கு அனுமதி கொடுத்ததுடன் மீண்டும் இதே மரத்திற்கு சரியாக வந்தடைய தான் கடந்து செல்லும் இடங்களை ஏதேனும் ஒரு குறிப்பால் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், திரும்பி வந்தவுடன் பார்த்த இடங்களை குறித்து என்னிடம் சொல்ல வேண்டும் என்றும் கூறியது. அனுமதி பெற்ற குட்டிப் பறவையும் மகிழ்ச்சியுடன் பறக்கத் தயாரானது. அம்மா கூறியது போலவே தான் மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கு எளிமையாக திரும்பி வர தான் செல்லும் வழியில் உள்ள ஒவ்வொரு இடங்களை குறித்தும் பாடலாக பாடி நினைவில் வைத்துக்கொள்ள தீர்மானித்தது. பறக்கத் தயாரான மயிலாவும் மரத்தை விட்டு வெளியே வந்து எட்டி பார்த்தது. அங்கு மயிலாவுக்கு கண்களுக்கு குளிர்ச்சியாக கடலும் கடலை ஒட்டிய மணற்பரப்பும் தென்பட்டது. அப்போது மயிலா, கடலோர நில அமைப்பாம், மணல் நிறைந்த நில அமைப்பாம் என்று பாடி தன் பயணத்தை தொடங்கிய முதல் இடத்தை மனதில் பதித்து கொண்டது. கடல் தாண்டி பறந்து சென்று கொண்டிருந்த மயிலா ஆற்றங்கரை, சமமான நிலப்பரப்பு, பசும் புல்வெளிகள், வயல்வெளிகள் இருப்பதை பார்த்தவுடனே ஆற்றங்கரை ஒரு நில அமைப்பாம், வயல்வெளி நிறைந்த நில அமைப்பாம், சமமான நில அமைப்பாம் என்று பாடி தான் கடந்து சென்ற இரண்டாவது இடத்தை மனதில் பதித்து கொண்டது. அடுத்ததா மயிலா பறந்து செல்லும்போது சமமான நிலப்பரப்பை விட சற்று உயரமான தட்டையான நிலப்பரப்பை பார்த்தது. அப்பொழுது தட்டையான நில அமைப்பாம், மேடான நில அமைப்பாம், சற்று உயரமான நில அமைப்பாம் என்று பாடி தான் கடந்து சென்ற மூன்றாவது இடத்தை மனதில் பதித்துக் கொண்டது. மகிழ்வுடன் பறந்து கொண்டிருந்த மயிலாவின் கண்ணில் தான் பார்த்த தட்டையான நில அமைப்பை விட மிக உயரமான நில அமைப்பு தென்பட்டது. அதை பிரமிப்புடன் பார்த்த மயிலா சற்று நேரம் அங்கு ஓய்வெடுக்க விரும்பி ஒரு மரத்தின் மேல் அமர்ந்து இயற்கையை ரசித்தவாறு, பாறைகள் இருக்கும் நில அமைப்பாம், மரம் செடி நிறைந்த நில அமைப்பாம், மிக மிக உயர்ந்த நில அமைப்பாம் என்று பாடி நான்காம் இடத்தை மனதில் வைத்து கொண்டது. அங்கிருந்து தான் புறப்பட்ட இடத்திற்கு செல்ல நினைத்த மயிலா தான் பாடலாக பாடி நினைவில் வைத்திருந்த இடங்களை சரியாக கடந்து தன் இருப்பிடம் வந்து சேர்ந்தது. திரும்பி வந்தவுடன் அம்மா பறவையிடம் மயிலா தான் பயணத்தின் போது வெவ்வேறு மட்டங்களில் பார்த்த நான்கு இடங்களை குறித்த பாடல்களை பாடுகிறேன், நீங்கள் அந்த இடங்களின் பெயர்களை கண்டுபிடியுங்களேன் என்றது. அம்மா பறவையும் சரி என்று சொல்ல மயிலாவும் கடலோர நில அமைப்பாம், மணல் நிறைந்த நில அமைப்பாம். அம்மா பறவை கடற்கரை என்று கூறியது. இதேபோல் ஆற்றங்கரை ஒரு நில அமைப்பாம், வயல்வெளி நிறைந்த நில அமைப்பாம், சமமான நில அமைப்பாம் என்ற பாடலுக்கு சமவெளி என்றும், தட்டையான நில அமைப்பாம், மேடான நில அமைப்பாம், சற்று உயரமான நில அமைப்பாம் என்ற பாடலுக்கு பீடபூமி என்றும், பாறைகள் இருக்கும் நில அமைப்பாம், மரம் செடி நிறைந்த நில அமைப்பாம், மிக மிக உயர்ந்த நில அமைப்பாம் என்ற பாடலுக்கு மலைகள் என்றும் அம்மா பறவை பதில் கூறியது. புத்திசாலித்தனமாக பயணம் செய்து திரும்பிய குட்டி பறவையை அம்மா பறவை பாராட்டியது. குட்டீஸ், இந்த காணொளியிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? கடலை ஒட்டிய நில அமைப்பு கடற்கரை, சமமான நில அமைப்பு சமவெளி, சமவெளியை விட சற்று உயரமான தட்டையான நில அமைப்பு பீடபூமி, பீடபூமியை விட மிக உயரமான நில அமைப்பு மலைகள் என்ற கடல் மட்டத்திலிருந்து வெவ்வேறு மட்டங்களில் அமைந்துள்ள இயற்கை நில அமைப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படித்தானே? ஓகே குட்டீஸ், மீண்டும் அடுத்த காணொளியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.